மாதிரி வினாத்தாள் ரெண்டு, அதில் இருபத்தோராவது கேள்வியில இருந்து நாற்பதாவது கேள்வி வரையும் பார்க்க போறோம். தரம் ஐந்து. முதல் ஒற்றை எண்கள் மூன்றின் கூட்டுத்தொகைக்கும் முதல் இரட்டை எண்கள் மூன்றின் கூட்டுத்தொகைக்கும் இடையிலான வித்தியாசம். வித்தியாசம் என்றா கழிக்க வேணும். எப்படி கழிக்க போறோம்? கூடினதிலிருந்து குறைஞ்சதை கழிப்போம். முதல் மூன்று ஒற்றை எண்களின் கூட்டுத்தொகை என்றா மூண்ட மூன்றால பெருக்குவோம், மும்மூன்று ஒன்பது. சரியா விளையாண்டு பார்ப்போம். முதலாவது ஒற்றை எண் ஒன்று, அடுத்தது மூன்று, அடுத்தது அஞ்சு. அஞ்சோட மூண்டை கூட்டினா எட்டு, எட்டு மூன்று ஒன்பது. அப்ப சரி. ஒற்றை எண்ணண்டா ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு எண்ணின் கடைசியில ஒன்றுல முடிஞ்சா, மூன்றுல முடிஞ்சா, அஞ்சுல முடிஞ்சா, ஏழுல முடிஞ்சா, ஒன்பதுல முடிஞ்சா ஒற்றை எண். முதல் மூன்று ஒற்றை எண்களின் கூட்டுத்தொகை என்றா மூண்டா மூன்றால பெருக்குவோம். முதல் நாலு ஒற்றை எண்களின் கூட்டுத்தொகை என்றா நாலு நாலால பெருக்குவோம். முதல் அஞ்சு ஒற்றை எண்களின் கூட்டுத்தொகை என்றா அஞ்சு அஞ்சால பெருக்குவோம். முதல் மூன்று ஒற்றை எண்களின் கூட்டுத்தொகைக்கும் முதல் இரட்டை எண்கள் மூன்றினது கூட்டுத்தொகைக்கும் இடையிலான வித்தியாசம். இரட்டை எண்களின் கூட்டுத்தொகை காண போறோமே என்றா மூன்று இரட்டை எண் என்றா மூன்று, மூன்றுக்கு அடுத்த எண் நாலு, மூன்று நாலால பெருக்குவோம் பன்னிரண்டு. சரியா விளையாண்டு பார்ப்போம். முதலாவது ஒற்றை எண் ரெண்டு, அடுத்தது நாலு, அடுத்தது ஆறு. முதல் மூன்று இரட்டை எண், ஆறு நாலும் பத்து ரெண்டும் பன்னிரண்டு. செய்தது சரி. முதல் அஞ்சு இரட்டை எண்களின் கூட்டுத்தொகை என்றால் அஞ்சுக்கு அடுத்த இலக்கம் ஆறு, ஐயாறு முப்பது. ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம். வித்தியாசம் என்றால் கழிப்பம். கூடினதுல இருந்து குறைஞ்சதை பன்னெண்டுல இருந்து ஒன்பதை கழிக்க போறோம். பன்னெண்டுல இருந்து ஒன்பதை கழிச்சா விட வந்து மூன்றாக காணப்படும். பெறப்போற விட வந்து ரெண்டாவது. இருபத்தி ரெண்டாவது கேள்வி. மன்னன் பருத்தி பருமன் கம்பம் அதிபதி அதிகம் தம்பதி சித்திரை டேஸ். அதுல முன்னுக்குள்ள சொற்கள் எங்களுக்கு தேவையே இல்லை. அதுல பருத்தி வந்து பருமனா மாறுது, பானா பானா. அதிபதி வந்து அதிகமா மாறுது, ஆனா ஆனா. அப்ப சித்திரை வந்து சீனாவாக வர வேணும். சித்தம் இரண்டாவது விடையாக இருக்கு. இருபத்தி மூன்றாவது கேள்வி.
ஒன்று பதினைஞ்சு ஐம்பது வீதம் பதினைந்து தோடம்பழங்களை வாங்கிய ரேகா கடைக்காரனிடம் நூறு காசுத்தாள்கள் மூன்றையும் ரெண்டு ரூபா குட்டி ஒன்றையும் ஐம்பது சதம் ஒன்றையும் கொடுத்தால் அவளுக்கு கிடைக்கும் மீதி பணம் எவ்வளவு? பதினஞ்சு ரூபா ஐம்பது சதப்படி பதினஞ்சு மாம்பழங்களை வாங்குறாங்க. பதினஞ்சு ரூபா ஐம்பது சதப்படி பதினைந்து தோடம்பழங்களை வாங்குறாங்க. ஒரு தோடம்பழம் பதினஞ்சு ரூபா ஐம்பது சதம்ண்டா பதினஞ்சு தோடம்பழம் காண்றதுக்கு பதினஞ்சு ஐம்பதை பதினஞ்சு அளவு இருக்குவோம். ஐ சைபர் சைபர் ஐயஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு அஞ்சு எழுதி ரெண்டு மிச்சம், ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு ரெண்டு இருபத்தி ஏழுக்கு ஏழு எழுதி ரெண்டு மிச்சம், ஐ ஒன்று அஞ்சின் ரெண்டு ஏழு. கடைசி இலக்கத்துக்கு கீழே சைபர் ரெண்டு தான பெருக்கல் நாலாம் வகுப்பு முதலாம் தவணையிலேயே படிப்பிச்சிட்டார். ஓர் சைபர் சைபர் ஓர் அஞ்சு அஞ்சு ஓர் அஞ்சு அஞ்சு ஓர் ஒன்று ஒன்று கூட்ட போறோம் சைபர் அஞ்சு அஞ்சு மேலும் பன்னெண்டுக்கு ரெண்டு எழுதி ஒரு மிச்சம், அஞ்சு மேலும் பன்னெண்டு ஒன்றும் பதிமூன்றுக்கு மூன்று எழுதி ஒரு மிச்சம், ஒன்றும் ஒன்றும் ரெண்டு. இதுல பார்க்க போறோம் பின்னால இருந்து கேள்வியில ஒரு தானம் ரெண்டு தானம் முன்னுக்கு தசம் இருக்குது. அப்ப விடையிலையும் பின்னால இருந்து ஒரு தானம் ரெண்டு தானம் முன்னுக்கு தசம் போட்டா பதினஞ்சு தோடம்பழங்களின் விலை இருநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது சதம். கேட்ட கேள்வியை பார்க்க போறோம். நூறு ரூபா தாள் காசு மூன்றையும் மூன்று நூறு ரூபா தாள் காசுண்டா முந்நூறு ரூபா கொடுக்க போறான். ரெண்டு ரூபா நாணய குட்டியையும் ஐம்பது சதத்தையும் கொடுக்கிறான். அப்ப முந்நூறு ரூபா ரெண்டு ரூபா முன்னூறு தசம் சைபர் சைபர் ரெண்டு தசம் சைபர் சைபர் ஐம்பது சதம். இவ்வளத்தையும் கூட்டினா சைபர் அஞ்சு தசம் ரெண்டு சைபர் மூன்று. கடைக்காரன்கிட்ட கொடுத்தது முன்னூற்றி ரெண்டு ரூபா ஐம்பது சதம். தோடம்பழத்தின் விலை இருநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது சதம். கேட்ட கேள்வி அவளுக்கு கிடைக்கும் மீதி பணம். கடைக்காரன்கிட்ட கொடுத்த பணத்தில இருந்து தோடம்பழத்தின் விலை இருநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது சதத்தை கழிக்க போறோம். ஏன் கழிக்கிறோம்? மீதி பணம் காணத்துக்கு. கடைக்காரன்ட்ட கொடுத்த பணத்திலிருந்து தோடம்பழத்தின் பெறுமதியை கழிப்போம். சைபர்ல சைபர் போனா சைபர், அஞ்சுல அஞ்சு போனா சைபர் தசம், ரெண்டுல ரெண்டு போனா சைபர், சைபர்ல இருந்து மூன்று போகாது, கடன் எடுத்தா பத்துல மூன்று போனா ஏழு, ரெண்டுல ரெண்டு போனா சைபர். எனவே மீதி பணம் ரூபாய் எழுபது தசம் சைபர் சைபராக இருக்கும். முதலாவது விட. இந்த கேள்வியிலெல்லாம் கொஞ்சம் பெரிய கேள்வியில் வடிவா விளக்கத்தை படிராசா.
அடுத்த கேள்வி, கீழுள்ள தகவல்களை பயன்படுத்தி இருபத்தி அஞ்சாம் இருபத்தி ஆறாம் வினாக்களுக்கு விடை தருக. அதுல எக்ஸின் வயதையும் வையின்ற வயதையும் கூட்டினா அறுபத்தி ஒன்பது, வையின்ற வயதையும் சச்சின் வயதையும் கூட்டினா எழுபத்தி ரெண்டு, சச்சின் வயதையும் எக்ஸின் வயதையும் கூட்டினா எழுபத்தி ஒன்பது. அறுபத்தி ஒன்பது எக்ஸின்டையும் வையின்டையும் வயது, எழுபத்தி ரெண்டு வையின்டையும் சச்சின்டையும் வயது, எழுபத்தி ஒன்பது சச்சின்டையும் எக்ஸின்டையும் வயது. இவ்வளத்தையும் கூட்டினவே என்றா ரெண்டு எக்ஸ் சக ரெண்டு ஒய் சக ரெண்டு சட்டின் பெறுமதியாக இருக்கு. பாத்தியேண்டா அதுல எத்தனை எக்ஸ் இருக்குது? மூண்டையும் கூட்டிக்க முதலாவதுலேயும் எக்ஸ் இருக்குது, மூன்றாவதுலேயும் எக்ஸ் இருக்குது. அப்ப ரெண்டு எக்ஸ். வைய பாத்தியேண்டா முதலாவதுலேயும் வை இருக்குது, ரெண்டாவதுலேயும் வை இருக்குது, எனவே ரெண்டு வை. செட்டை பாத்தியேண்டா ரெண்டாவதுலேயும் செட் இருக்குது, மூன்றாவதுலேயும் செட் இருக்குது, ரெண்டு செட். ஒன்பதும் ரெண்டும் பதினொன்று, பதினொன்றும் ஒன்பதும் இருபதுக்கு சைபர் எழுதி ரெண்டு மிச்சம். ஏழு ஏழும் பதினாலு, பதினாலு ஆறும் இருபதும் ரெண்டும் இருபத்தி ரெண்டு. இருநூற்றி இருபது வயது வந்து ரெண்டு எக்ஸ் ரெண்டு ஒய் ரெண்டு செட். எனவே இருநூற்றி இருபதை வந்து ரெண்டால பிரிக்க போறோம். ஏன் பிரிக்கிறோம் எக்ஸின்டையும் வையின்டையும் சட்டின்டையும் வயது காண்றது. ரெண்டு எக்ஸ் ரெண்டு ஒய் ரெண்டு செட்டுக்கு இருநூற்றி இருபதுண்டா ஒரு எக்ஸ் ஒரு ஒய் ஒரு செட்டுக்கு இருநூற்றி இருபது ரெண்டால பிரிப்போம். எங்களுக்கு பிரிக்க தெரியும், பிரிச்சு மினக்கடையில நூற்றி பத்து வயது. இப்ப கேள்விக்குள்ள வர போறோம். எக்ஸின் வயது யாது? எக்ஸின் வயது கேட்டிருக்கிறான். வையின்டை இரண்டாவது வழிமுறையில வையின்டையும் சட்டின்டையும் வயது எழுபத்தி ரெண்டு, வையின்டையும் சட்டின்டையும் வயது எழுபத்தி ரெண்டு, எக்ஸின்டையும் வையின்டையும் சட்டின்டையும் வயது நூற்றி பத்து, வையின்டையும் சட்டின்டையும் எழுபத்தி ரெண்டுண்டா நூற்றி பத்துல இருந்து எழுபத்தி ரெண்டா கழிச்ச இந்த எக்ஸின் வயது வரும். மூன்று வேற்ற வயது நூற்றி பத்து, எக்ஸை தவிர மிச்சம் ரெண்டு வேற்ற வயது எழுபத்தி ரெண்டு. எனவே நூற்றி பத்துல இருந்து எழுபத்தி ரெண்டா கழிச்சா மூன்றாவது ஆண்ட வயது வரும். பத்துல இருந்து ரெண்டு ரெண்டு சைபர்ல இருந்து ரெண்டு போகாது, பத்துல இருந்து ரெண்டு போனா எட்டு, ஒன்றை கடன் கொடுத்துட்டோம். சைபர்ல இருந்து ஏழு போகாது, பத்துல இருந்து ஏழு போனா மூன்று. விட வர போது முப்பத்தி எட்டு வயது, முப்பத்தி எட்டு வருடங்கள் மூன்றாவது விடையாக இருக்கு. அதே போல இருபத்தி அஞ்சாவது கேள்வியை பார்க்க போறாய். எக்ஸ் ஒய் செட் ஆகிய மூவரினதும் வயதுகளின் கூட்டுத்தொகை. ஏற்கனவே கூட்டுத்தொகை கண்டுட்ட மூன்று பேட்டை நூற்றி பத்து வயது மூன்றாவது விடையாக இருக்கு.
வடிவா விளக்கத்தை படிராசா பார்த்தா தான் பேப்பர் கஷ்டம். விளக்கத்தை விளங்கினீங்க பேப்பர் இதை விட சுகமானது இருக்காது. இருபத்தாறாவது கேள்வி, மண்டபம் ஒன்றில் போடப்பட்ட கதிரைகளின் நிறை ஒன்றில் வலது பக்கத்தில் இருந்து பதினாறாவது கதிரையில மாலா அமர்ந்திருந்தார். நான் சொல்லுறேன்னா எப்போதுமே இங்கே இருந்து இங்க போக இடப்பக்கத்தில இருந்து வலப்பக்கம், இங்க இருந்து இங்க வந்துச்சு என்றா வலப்பக்கத்தில இருந்து இடப்பக்கம். இப்ப மண்டபம் ஒன்றுல போடப்பட்ட கதிரை ஒன்றுல வலப்பக்கத்தில பதினாறாவது கதிரையில மாலா அமர்ந்திருந்தார். இங்க இருந்து வரைக்கும் இங்க பதினாறாவது கதிரையில ஆறு இருக்கிறாள் மாலா. அப்ப மாலாக்கு இஞ்சாலை பக்கம் பதினஞ்சு பேர் இருக்க போறாங்க. அடுத்ததை பார்க்க போற இடது பக்கம் இருந்து பார்க்கும் போது மாலா ஒன்பதாவது இடத்துல இருந்தார். இங்க இருந்து வரைக்கும் இதுல வந்து இதுல வந்து மாலா எத்தனை இடத்துல இருக்கிறாள்? ஒன்பதாவது இடத்துல இருக்கிறாள் இடது பக்கத்துல இருந்து வரைக்கும். அப்ப இங்க எத்தனை பேர் இருக்க போறாங்க? எட்டு பேர் இருக்க போறாங்க. ஏன் ஒன்பதாவது? அப்போ ஒன்பதாவதா இருக்கிறாள்னா மாலாக்கு முன்னுக்கு எட்டு பேர். இங்க வலப்பக்கத்துல இருந்து வரைக்கும் பதினாறாவது, மாலாக்கு இஞ்சால பதினஞ்சு பேர். கேட்ட கேள்வியை பார்க்க போறாய். அமர்ந்திருந்த அங்கு போடப்பட்ட கதிரைகளின் எண்ணிக்கை யாது? செய்ய போறோம். மாலாவுக்கு இஞ்சால பதினஞ்சு பேர், இஞ்சால எட்டு பேர், மாலாவை ஒன்று கூட்டி விட்டா விடது. எட்டு அஞ்சும் பதிமூன்று ஒன்றும் பதினாலுக்கு நாலு எழுதி ஒரு மிச்சம், ஒன்று மூன்று ரெண்டு, விட வரப்போது இருபத்தி நாலு பேர். இருபத்தாறாவது கேள்விக்கு இரண்டாவது விட. இருபத்தி ஏழாவது கேள்வி, தரப்பட்டுள்ள வாக்கியங்களில் மிகச் சரியான கருத்துள்ள வாக்கியத்தை தெரிவு செய்ய. படிப்பதனால் பாட புத்தகங்கள் மட்டும் ஒருவர் அறிவு பெற்று விட முடியாது. அந்த வாக்கியம் ஒழுங்கான முறையில வரையில. இரண்டாவது வாக்கியத்தை பார்க்க போற, பாட புத்தகங்களை படிப்பதால் மட்டும் ஒருவர் அறிவு பெற்று விட முடியாது. அது உண்மை. பாட புத்தகத்தால மட்டும் அறிவில்லை, உலக அனுபவங்கள் வேற வேற விடயங்களை படிக்க வேண்டும். எனவே இரண்டாவது விட. அதுல மூன்றாவது விடையை பார்த்தா ஒருவர் அறிவு மட்டும் பெற்றுவிட பாட புத்தக படிப்பினால் முடியாது. அதுவும் வசனம் பொருத்தமில்லை. இருபத்தி எட்டாவது கேள்வி, செவ்வாய் வியாழனின் ஜனவரி. செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தது புதன், புதனுக்கு அடுத்தது வியாழன். ஒன்றை விட்ட ஒன்று, செவ்வாய் ஒரு நாளை விட்டு அடுத்த நாள். அப்ப ஜனவரி, ஜனவரிக்கு அடுத்தது பிப்ரவரி, பிப்ரவரிக்கு அடுத்தது மார்ச். ஒன்றை விட்ட ஒன்று, இதுல ஒன்றை விட்ட ஒன்றுண்டா இதுலையும் ஒன்றை விட்ட ஒன்று. எனவே ஜனவரி மார்ச் இரண்டாவது விடையாக இருக்கு.
விளக்கம்தான் முக்கியம். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ரெண்டு மாம்பழங்களினதும் ஒரு ஆப்பிள் பழத்தினதும் விலை ஐம்பத்தி அஞ்சு ரூபா. பார்க்க போற வடிவா செய்யற முறையப்ப ரெண்டு மாம்பழம் ரெண்டு மாம்பழத்தினதும் ஒரு ஆப்பிள் பழத்தினதும் விலை ஐம்பத்தி அஞ்சு ரூபா. ஒரு மாம்பழத்தினதும் ஒரு ஆப்பிள் பழத்தினதும் விலை நாற்பது ரூபா. ஒரு மாம்பழம் ஒரு ஆப்பிள் பழம் விலை நாற்பது ரூபா. இதனை கொண்டு இருபத்தி ஒன்பதாம் முப்பதாம் வினாக்களுக்கு விடையை தெரிவு செய்ய. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி ஒரு மாம்பழத்தின் விலை ரூபா, முப்பதாவது கேள்வி ஒரு ஆப்பிள் பழத்தின் விலை ரூபா. ரெண்டு மாம்பழமும் ஒரு ஆப்பிளும் ஐம்பத்தி அஞ்சு ரூபா, ஒரு மாம்பழமும் ஒரு ஆப்பிளும் நாற்பது ரூபா வேண்டாம். இதுல இருந்து இதை கழிப்போம். ஒரு ஆப்பிள்ல இருந்து ஒரு ஆப்பிளை கழிச்சு ஆப்பிள் இல்லாமல் போகும். ரெண்டு மாம்பழத்திலிருந்து ஒரு மாம்பழத்தை கழிச்சு ஒரு மாம்பழம் தரப்போகுது. ஐம்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பதை கழிச்சு ஒரு மாம்பழத்தின் விலை பதினஞ்சு ரூபா. அடுத்தது ஆப்பிளின் விலை காண வேணும். ஒரு மாம்பழமும் ஒரு ஆப்பிளும் நாற்பது ரூபா, மாம்பழத்தின் விலை பதினஞ்சு ரூபான்னு கண்டுட்டோம். எனவே நாற்பதுல இருந்து மாம்பழத்தின் விலை பதினஞ்சை கழிக்க போறோம். கழிச்சமே என்ற ஆப்பிளின் விலை இருபத்தி அஞ்சு ரூபா. எப்படி விட வருது என்று வரும். ரெண்டு மாம்பழத்தையும் ஒரு ஆப்பிளையும் கூட்டினா ஐம்பத்தி அஞ்சு, ஒரு மாம்பழத்தையும் ஒரு ஆப்பிளையும் கூட்டினா நாற்பது. இதுல இருந்து இதை கழிப்போம். ஒரு ஆப்பிள்ல இருந்து ஒரு ஆப்பிள் போனா ஆப்பிள் இல்லாமல் போகும். ரெண்டு மாம்பழத்திலிருந்து ஒரு மாம்பழத்தை கழிச்சா ஒரு மாம்பழம், ஐம்பத்தஞ்சுல இருந்து நாற்பதை கழிச்சா பதினஞ்சு. மாம்பழத்தின் விலை பதினஞ்சு. ஆப்பிளின் விலை காண்றதுக்கு ஒரு மாம்பழமும் ஒரு ஆப்பிளும் நாற்பது ரூபா. நாற்பதுல இருந்து மாம்பழத்தின் விலை பதினஞ்சை கழிச்சு ஆப்பிளின் விலை இருபத்தி அஞ்சு ரூபா. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி மாம்பழம் ஒன்றின் விலையாது பதினஞ்சு ரூபா இரண்டாவது விலை. முப்பதாவது கேள்வி ஆப்பிள் பழம் ஒன்றின் விலையாது மூன்றாவது விலை இருபத்தி அஞ்சு ரூபா. முப்பத்தோராவது கேள்வி எதிரெதிரே நின்று ஒருவரை ஒரு ஒருவரை ஒருவர் மற்றவர் பார்த்தபடி இரு பிள்ளைகள் ஒருவர் மேற்கு நோக்கி நிற்கிறாரெனில் மற்றவரின் வலது பக்க திசை யாது? திசை கேள்வி வந்துட்டு சடாரென்று திசையை போடு, என்னவா இருந்தாலும் திசையை போடுவோம். பார்க்க போறோம். இதுல வடக்கு, இதுல கிழக்கு, இதுல தெற்கு, இதுல மேற்கு. இதுல பார்க்க போறோம். எதிரெதிரே ஒருவர் ஒருவர் பார்த்தபடி நிற்கும் இரு பிள்ளைகள். அப்ப இங்க ஒரு பிள்ளை பார்க்க போது, இங்க ஒரு பிள்ளை பார்க்க போகுது. காரணம் என்ன? ஒருவர் மேற்கு நோக்கி நிற்கிறார். அப்போ ஒரு ஆள் இங்க நிற்கிறவர் மேற்கு நோக்கி நிற்கிறார். ஏ என்றவர் மேற்கு நோக்கி நின்றா இதுல பி என்று வச்சு அவர் கிழக்கு நோக்கி நிற்பார். இப்ப இத வடக்கண்டு வைப்போம். இப்படி நான் நிற்கிறேன், உனக்கு முன்பக்கத்தையே வடக்கண்டு வைப்பேன். இப்ப இங்க வலது கை பக்கம் என்னவா இருக்கு? கிழக்காக இருக்கு. இது வடக்கண்டா பின்பக்கம் தெற்காக இருக்கு. இந்த கைப்பக்கம் இடது கைப்பக்கம் மேற்காக இருக்கு. அதுல பார்க்க போற தமிழ ஒருவர் மேற்கு நோக்கி நிற்கிறாரே, மற்றவர் வலது கை பக்கம். அப்ப மேற்கு நோக்கி நிற்கிறவற்ற பிரச்சனை இல்லை. இப்ப எங்க நிற்கிறவர்? கிழக்க நோக்கி நிற்கிறவர். கிழக்குண்டா இப்படித்தானே நிற்க போறார்? கிழக்க நோக்கி நிற்கிறவற்ற வலது கை பக்கம் என்ன? இது வடக்கு, இது கிழக்கு, இதான வலது கை. இங்கால வரப்போறது என்னவா இருக்கப்பட போகுது? தெற்காக இருக்கும். விட வரப்போது மூன்றாவது. முப்பத்தி ரெண்டாவது, ஒரு குழுவில் ஆறு பேரிடையே ஆண் தரப்பில் ஒவ்வொருவருடைய கையிலும் ரெண்டு பேனைகளும் பெண் தரப்பில் ஒவ்வொருவர் கையிலும் மூன்று பேனைகளும் இருந்தன. பேனைகளின் மொத்த எண்ணிக்கை பதினாறு எனில் குழுவில் உள்ள ஆண்களின் எண்ணிக்கை. இது வந்து என்ன கேள்வி சொல்லுவாப்போ? பண்ண கேள்விடா, வேறு ஒன்றுமே இல்லை. குழுவில உள்ளவர்களின் எண்ணிக்கை ஆறு, ஆண்களிட்ட உள்ள பேனைகள் அந்த கையில உள்ளது ரெண்டு, பெண்களிட்ட உள்ள பேனைகளின் எண்ணிக்கை மூன்று, மொத்த பேனைகளின் எண்ணிக்கை பதினாறு. பண்ணைகளில் உள்ள பிராணிகள் வந்து ஆறு, ரெண்டு கால் பிராணி, மூன்று கால் பிராணி, பிராணிகளின் கால். அதுக்காக மூன்று கால் பிராணி கொண்டு கேட்காது. வாகன தரிப்பிடமே என்ற ஆறு வாகனம், ரெண்டு சில்லு வாகனம், மூன்று சில்லு வாகனம், சில்லுகளின் எண்ணிக்கை பதினாறு. செய்ய போற முதலாவது வேலை எண்ணிக்கை ஆறு, கூடினது மூன்று, ஆற மூன்றால பெருக்குவோம். ஆறு வாகனம், கூடின சில்லு மூன்று ரெண்டு ஆறு மூன்று பதினெட்டு. ஆறு பேர் கூடினால் பெண் பிள்ளைட்ட மூன்று பேர ஆறு மூன்று பதினெட்டு. ரெண்டாவது பெருக்கி வந்த விட பதினெட்டுல இருந்து தரப்பட்ட பேரை பதினாறு கழிச்சா ரெண்டு. மூன்றாவது வழிமுறை ரெண்டு பேர்த்த கைகளிலேயும் உள்ள பேணிகளின் வித்தியாசம் மூன்றுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்று. நாலாவது வேலை ரெண்டாவது படிமுறையில வந்த விடைய மூன்றாவது படிமுறையால பிரிச்சா ரெண்டு, ஈரொன்று ரெண்டு, ரெண்டுல இருந்து ரெண்டு மூணா சைபர். பிரிச்சு வார விட குறைஞ்ச கால் உள்ள பிராணி குறைஞ்ச கையில குறைஞ்ச பேணிகள் எண்ணிக்கை வச்சிருக்கிற பிள்ளை ஆண் பிள்ளை. அஞ்சாவது படிமுறை மொத்த பேனை ஆறு, குறைஞ்ச பேனை வச்சிருக்கிறவர்கள் ஆண் பிள்ளைகள் ரெண்டு, ஆறுல இருந்து ரெண்டை கழிச்சா பெண் பிள்ளைகள் எண்ணிக்கை நாலு. சரியோ பிள்ளையோண்டு பார்ப்போம். நாலையும் ரெண்டையும் கூட்டினா ஆறு பிள்ளைகள் சரி. இது ரெண்டு நாலு பேனை, நான் மூன்று பன்னெண்டு பேனை, பன்னெண்டையும் நாலையும் கூட்டினா பதினாறு பேனை சரி. கேள்வி வந்து என்னது மோதகமும் கொழுக்கட்டையும் மாறு. உள்ளுக்குள்ள உள்ள விஷயம் உண்டு, வெளியாலதான் நீ குழம்ப வேணும், நீ பிள்ளை எடுக்க வேணும் என்ற விடயத்துல ஒரு தகவல். இதுக்குத்தான் படிச்சு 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 சொல்றான், விளங்கிப்படி விளங்கிப்படி விளங்கி. அப்ப முப்பத்தி ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்குது?
முப்பத்தி மூன்றாவது கேள்வி, ஆண்கள் ஆண்களின் எண்ணிக்கை யாரு? ஆண்களின் எண்ணிக்கை ரெண்டு. பெறப்போது முதலாவது விட. முப்பத்தி மூன்றாவது கேள்வி. ஆ முப்பத்தி மூன்றாவது கேள்விதான் ரெண்டா ஆண்களின் எண்ணிக்கை முதலாவது விட. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி இதுதான் விளங்கப்படுத்த போறோம், மிஸ் ஆயிடுச்சு. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, பக்கம் ஒன்று பத்து மீட்டர் நீளம் உள்ள சதுர வடிவ காணி துண்டை சுற்றி ரெண்டு மீட்டர் இடைவெளியில் ஒரு தூண் நடப்பட வேண்டுமெனில் காணியை சுற்றி நடுவதற்கு எத்தனை தூண்கள் தேவை? சதுர வடிவ காணி என்றால் நாலு பக்கமும் சமன். ஒரு பக்கத்தில் எத்தனை தூணாம்? பத்து மீட்டர். பத்து மீட்டர் நீளமுள்ள சதுர வடிவ காணி ஒன்றை சுற்றி ரெண்டு மீட்டர் இடைவெளியில பத்தை ரெண்டால பிரிப்போம். பத்தை ரெண்டால பிரிச்சு அஞ்சு ஐ ரெண்டு பத்து சைபர் சைபர். அப்போ ஒரு பக்கத்துக்கு அஞ்சு தூண். சதுரம் என்றா நாலு பக்கம் நாலும் சமன். அஞ்ச நாலால பெருக்குவோம், ஐநாலு இருபது தூண்கள். என்னென்று கண்டாங்கள்? ஒரு பக்கத்துல பத்து மீட்டர், ரெண்டு மீட்டர் இடைவெளியில தூண். பத்தை ரெண்டால விரிப்பும் அஞ்சு தூண் ஒரு பக்கத்து, மொத்தம் நாலு பக்கம் இருபது தூண். இதை பிறகு ஒரு பக்கம் தெரிகிற தூண் என்ற கணக்குக்குள்ள கூடாது, அது வேற கணக்கு. முப்பத்தி நாலாவது கேள்வி, அதிசாவுக்கு நாலு தம்பிகளும் ஒரு அண்ணனும் ரெண்டு அக்காமாரும் இருந்தன. அதிசா அதிசா வந்து ஈசா பெண் பிள்ளை. இந்த பெண் பிள்ளைக்கு நாலு தம்பிமார், நாலு தம்பிமார், ஒரு அண்ணன், ஒரு அண்ணா, ரெண்டு அக்கா. அண்ணன் அதிசாவின் கடைசி தம்பிக்கு நாலு தம்பியில கடைசி தம்பி என்றா மிச்சம் மூன்று பேர் அண்ணனாக இருக்கும். இங்க ஒரு அண்ணன், மொத்தம் நாலு அண்ணன். இங்க ரெண்டு அக்கா, இங்க ஒரு அக்கா, மூன்று அக்கா. என்னண்டு வந்தது? ஏ என்ற தம்பி, பி என்ற தம்பி, சி என்ற தம்பி, டி என்ற தம்பி. இதுல கடைசி தம்பி என்ற டி தான் கடைசி தம்பி. அப்ப டிக்கு சியும் பியும் ஏயும் இந்த மூன்று பேரும் அண்ணா. ஏற்கனவே ஒரு அண்ணா இருக்குது. மூன்றையும் ஒன்றையும் கூட்டினா நாலு அண்ணா. ஏற்கனவே அதிசாவுக்கு ரெண்டு அக்கா இருக்குது. அதிசாவையும் சேர்த்தா மூன்று அக்கா. கேட்ட கலிய பார்க்க போறாய். கடைசி தம்பிக்கு எத்தனை அக்காமார்களும் எத்தனை அண்ணன்மார்களும்? மூன்று அக்காமார்கள், நாலு அண்ணன்மார்கள். முதலாவது விட.
முப்பத்தி அஞ்சாவது கேள்வி. உட்பக்கம் தெரியாத பெட்டி ஒன்றில மூன்று சிவப்பு நிற பந்துகளும் ரெண்டு நீல நிற பந்துகளும் ஒரு வெள்ளை நிற பந்துகளும் இருந்தன. பந்துகளை பார்க்காமல் பெட்டியினுள் கையை விட்டு ஒரு தடவைக்கு ஒரு பந்து வீதம் வெளியே எடுக்கப்பட்டது. அவ்வாறு எடுக்கப்பட்ட பந்துகளில் ஒரு சிவப்பு நிற பந்தாக இருக்க பந்தாக இருக்கும் எத்தனையாவது தடவை உறுதியாக கூற முடியும்? மூன்று சிவப்பு, ரெண்டு நீலம், ஒரு வெள்ளை. கேட்ட கேள்வி, ஒரு சிவப்பு நிற பந்து வெளியால வாரத்துக்கு நிச்சயமாக கட்டாயமாக எத்தனையாவது தடவையாக இருக்கும்? செய்ய வேண்டிய வேலை, எடுக்க போற நிறம் சிவப்பை விட்டுட்டு மிச்ச நிறத்தை கூட்டுவார். நீலம் ரெண்டு, வெள்ளை ஒன்று, ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூன்று. ரெண்டாவது வேலை, எடுக்க போற நிறத்துல ஒன்றென்று சொன்னத்தால கூட்டி வந்த விடையோட ஒன்றை கூட்டுவோம். நாலு பந்துகளை எடுத்தா நான்காவது தடவையில நிச்சயம் சிவப்பா இருக்கு. காரணத்தை இப்ப முதலாவது தடவை கேட்க உனக்கு வெள்ளை வருகுது, ரெண்டாவது தடவை கேட்க நீலம் வருகுது, மூன்றாவது தடவை கேட்க நீலம் வருகுது, நாலாவது தடவை எடுத்தா கட்டாயம் சிவப்பு தான். இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், நாலு பந்து கட்டாயம் வெளியால எடுத்துட்டியேண்டா கட்டாயம் ஒரு சிவப்பு இருந்தே ஆகும் தானே. ஏன் நீலமும் வெள்ளையும் முடிஞ்சதே என்றா அடுத்து என்ன வர வேணும்? சிவப்பு தானேடா. நீலப்பந்து முடிஞ்சது, வெள்ளைப்பந்து முடிஞ்சது, அப்ப அடுத்த கட்டாயம் என்ன வரும்? சிவப்பு தானே. அப்ப நாலு பந்து இருக்குமெண்டா கட்டாயம் சிவப்பு இருந்தே ஆகத்தான் வேணும். செய்ய வேண்டிய வேலை என்ன? எடுக்க போற பந்தை விட்டு போட்டு மிச்சம் ரெண்டு பந்தையும் கூட்டி போட்டு எடுக்க போற பந்தோட ஒன்றை கூட்டி விட்டீங்கன்னா விட முடிஞ்சு. எவ்வளவு சுகமான வேலை. அப்ப நான்காவது தடவை மூன்றாவது விடையாக இருக்கு. அடுத்த கேள்விக்கு வரப்புறம், சாருமதி காலையில் பாடசாலை செல்லும் போது அவளது நிழல் வலது பக்கமாக விழுந்தது. இதனை கொண்டு முப்பத்தாறாம் முப்பத்தி ஏழாம் வினாக்களுக்கு விடை தருக. இது வந்து திசை கேள்வி, நீளம் திசை. முப்பத்தாறுக்கும் முப்பத்தி ஏழு வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. காலை என்று சொல்லி சொன்னா இந்த பிள்ளைக்கு வட்ட முகம், மாலை என்றாலும் இந்த பிள்ளைக்கு வட்ட முகம், காலை என்றா வடக்கில இருந்து தொடங்கும் இந்த பிள்ளைக்கு வட்ட முகம். சொல்லப்பட்ட தமிழை பார்ப்போம். சாருமதி காலையில் பாடசாலை செல்லும் போது அவளது நிழல் வலப்பக்கமாக விழுந்தது. இடது பக்கம், பின்பக்கம், வலப்பக்கம். அப்ப பாடசாலை செல்லைக்கு அவள் போற திசை வந்து தெற்கு, வலப்பக்கமாக விழுந்தது. இதனை கொண்டு முப்பத்தாறாம் முப்பத்தாறாம் இலக்கில் விடைதற்க. சாருமதி எந்த திசையை நோக்கி நடந்தால்? தெற்கு திசை மூன்றாவது விட.
அடுத்த கேள்வியாக புறம், சாருமதி மீண்டும் தனது வலப்பக்கமாக திரும்பி நடந்தாளெனில் அவளது நிழல் விழுவது அவளின். இப்ப தெற்கு நோக்கி போறாள், இப்படித்தான் போறவள். இப்படி போறவளுக்கு வலப்பக்கம் இப்படி இப்படி என்று அவள் மேற்கு நோக்கி போக போறாள். மேற்கு நோக்கி போறாளே என்று அவள் இந்த நிழல் வந்து விழ போறது முன்பக்கமாக இருக்கும். வரப்போற விட வந்து மூன்றாவது. கேள்வியை வடிவாப்ப தெற்கெண்டா கீழே நோக்கி வாராள், இப்படியே கீழே நோக்கி இப்படியே வர போறவள் வலப்பக்கம் என்றா இஞ்சால திரும்புவாள், இஞ்சால என்றா படத்துல மேற்காக இருக்கும். விடதண்ட வாட்டுல. முப்பத்தி எட்டாவது கேள்வி. ஒன்று தொடக்கம் ஆறு வரை இலக்கமிடப்பட்ட தாயக்கட்டைகளை ஒன்று ஆறு தடவைகள் குலுக்கி கிடைத்த இலக்கங்களில் குறிக்கப்பட்ட இலக்கத்தின் மொத்தமாக இருக்கக்கூடிய உயர்ந்தபட்ச பெருமானமும் மிக குறைந்த பெருமானமும் முறையே. முதலாவது உயர்ந்தபட்ச பெருமானம், பிறகு குறைந்தபட்ச பெருமானம். தாயக்கட்டை என்றா தெரியும், இதுதான் தாயக்கட்டை. ஒன்றுல இருந்து ஆறு வரை இலக்கம் இருக்கு. அப்ப உயர்ந்தபட்ச பெருமானம் ஏண்டா முத ஆறு ஆறு தடவையும் ஆறு விழுந்துச்சு ஏண்டா ஆறு ஆறு முப்பத்தாறு. குறைந்தபட்ச பெருமானம் ஏண்டா ஆறு தடவையும் ஒன்று விழுந்துச்சு ஏண்டா ஆறு ஒன்று ஆறு. உயர்ந்தபட்ச பெருமானம் முப்பத்தாறு, குறைந்தபட்ச பெருமானம் ஆறு. பெறப்போற விட வந்து மூன்றாவது. முப்பத்தொன்பதாவது கேள்வி. முப்பத்தொன்பது நாற்பது ஒரே கேள்விக்குரிய தகவல். முப்பத்தொன்பதாவது கேள்வியை பார்க்க போற சிம்பிளா. இது வந்து என்னத்தை குறிக்குதா? கூட்டலை குறிக்குது. இது வந்து என்னத்தை குறிக்குதா? கழித்தலை. இது வந்து என்னத்தை குறிக்குதா? சமன் குறிக்கிறது. இதனை கொண்டு முப்பத்தி ஒன்பதாம் நாற்பதாம் வினாக்களுக்கு விடை தருக. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி எட்டு. இதுல வந்து வட்ட நிலைக்கு இருக்குது மூன்று, இஞ்சால முக்கோணி போட்டிருக்கு. வட்டத்துக்கு பதிலாக கழித்தல், முக்கோணிக்கு பதிலாக சமன். அப்ப எட்டு சய மூன்று சமன். எட்டுல இருந்து மூன்றை கழிச்சா விட வரப்போது அஞ்சு. அஞ்சு விடையா வர போற விட முதலாவது பார்க்க போறோம் அஞ்சு. இந்த குறியீடு வந்திருக்குது, இந்த குறியீடு கூட்டல். பிறகு வந்திருக்குது என்ன? மூன்று. அஞ்சோட மூண்டை கூட்டினா எட்டு. எனவே முதலாவது விட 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 எங்களுக்கு அஞ்சு வர வேணும். ரெண்டாவது விட பத்து. இந்த குறியீடு வந்திருக்கு கழித்தல், இஞ்சால அஞ்சு வந்திருக்கு. பத்துல அஞ்சை கழிச்சு அஞ்சு விட சரி. எனவே வரப்போற விட ரெண்டாவது. மூன்றாவது விடையை போட்டு பார்த்தாலும் விடையாத்தான்.
சரியாக எழுதப்பட்டுள்ள கணித கோலங்கள். அதன் அடிப்படையில ரெண்டாவது கேள்வி சரியாக எழுதப்பட்டுள்ள கணித கோலம். இதுக்கு விடையை வச்சுதான் கண்டுபிடிக்கலாம். முதலாவது விடையை பார்க்க போறோம். மூன்று, இந்த குறியீடண்டா சக, பிறகு ஒன்று சமன் ரெண்டு, இந்த குறியீடண்டா கழித்தல், அங்கால ரெண்டு. சமனுக்கு முன்னால் உள்ள பெருமனமும் சமனுக்கு பின்னால் உள்ள பெருமதியும் ஒன்றா இருக்க வேண்டும். மூன்று ஒன்றும் நாலு சமன் ரெண்டுல ரெண்டு போனா சைபர். எனவே முதலாவது விட. ரெண்டாவதை பார்க்க போறோம். ஆறு, இந்த குறியீடண்டா கழித்தல், ரெண்டு முக்கோணம் என்றா சமன், அடுத்தது ரெண்டு, இந்த குறியீடண்டா கூட்டல் ரெண்டு. சமனுக்கு முன்னால் உள்ள பெறுமதியும் பின்னால் உள்ள பெறுமதியும் ஒன்றா இருக்க வேணும். ஆறுல ரெண்டு போனா நாலு, ரெண்டையும் ரெண்டையும் கூட்டா நாலு, ரெண்டும் சமனா இருக்குது. எனவே ரெண்டாவது விட சரி. மூன்றாவது விடைய போட்டாலும் அதே போலதான் வரும். ரெண்டாவது பேப்பர்ல கடைசி இருபது கேள்வியும் விளங்கப்படுத்திட்டேன். நாளைக்கு மூன்றாவது பேப்பர்ல முதல் இருபது கேள்வியும் திரும்ப திரும்ப சொல்லுறேன் ராசா, சந்தர்ப்பத்தை பயன்படுத்து. இல்ல சில கேள்விகளை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே படித்த கேள்வி, கேள்விகளை பார்க்க புதுசா இருக்கு. விளக்கங்களை வடிவா விளங்கினியோ வெற்றி நிச்சயம். கேள்வி கேட்பேன், விட சொல்லியீர்கள் என்றால் கட்டாயமாக உரிய நடவடிக்கை பாரபட்சம் என்று மேற்கொள்ளுவேன். Thank you very much.